இன்றைக்கி நம்ம பருப்பு ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு என்னென்ன வேணுன்றதை இப்போ சொல்கிறேன். இது வந்து துவரம் பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வேக வச்சு எடுத்திருக்கேன். நாலு பேருக்கு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பு நல்லாவே போதும். அதுக்கு மேலே போட்டால் ரசம் ரொம்ப குழ குழன்னு வந்துடும். இது பு புளி ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு எடுத்து தண்ணியில் ஊற போட்டு வச்சுக்கோங்க. கருவேப்பிலை, மல்லி ஒரு ரெண்டு வரமிளகா கிள்ளி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு தக்காளி, ரெண்டு வெள்ளைப்பூண்டு இந்த மாதிரி நச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து இது வந்து ஒரு சிட்டிகை அளவு மஞ்சள் தூள், ஒரு சிட்டிகை அளவு பெருங்காயம், கடுகு வந்து தாளிக்கிறதுக்கு முக்கால் டீஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். இது வந்து மிளகு ஒரு கால் ஸ்பூனும் சீரகம் ஒரு அரை ஸ்பூனும் சேர்த்து நுணுக்கி வச்சுருக்க பொடி, மிளகு சீரக பொடி. இப்போ எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். நல்லா காஞ்சிருச்சு எண்ணெய். இப்போ இந்த கடுகும் வரமிளகாயும் எடுத்து போட போகிறேன். வெள்ளைப்பூடு போட்டுக்கலாம். பெருங்காயம் போடுறேன். தக்காளி போட்டுக்குவோம். தக்காளி நல்லா மசிகிற வரைக்கும் கிண்டி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளிலாம் நல்லா வதங்கிருச்சு. இந்த மாதிரி தக்காளி நல்லா மசிஞ்சதுக்கப்புறம் தான் அடுத்ததெல்லாம் சேர்க்கணும். இப்போ புளிக்கரைசல் சேர்ப்போம். புளி கரைச்சி வச்சுட்டேன். இப்போ இந்த பருப்பு தண்ணியை ஊற்றிடலாம். பருப்பெல்லாம் நல்லா குழைய வேக வச்சுக்கோங்க, முழுசு முழுசாக இருக்கக்கூடாது. இப்போ வேணுங்கிற அளவு தண்ணி சேர்க்க போகிறேன். மஞ்சள் தூள் இது. இப்போ இதை நல்லா கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுருங்க. நீங்கள் தக்காளி வந்து சரியாக மசியாட்டி அது முழுசு முழுசாக இருக்கும். தக்காளியோட சாறு அப்போ ரசத்தில் இறங்காது. அதனால் தக்காளி நல்லா மசிஞ்ச மசிஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த ரசத்தண்ணி ம பருப்பு தண்ணிலாம் ஊற்றணும். இப்போ வந்து ரசம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ உப்பு வேணுங்கிற அளவு போட்டுக்குவோம். இப்போ இந்த மிளகு சீரகத்தூள் போட்டுடலாம். மிளகு சீரகத்தூள் போட்டுட்டு ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. ஒரு கொதி வந்தோடனே அமுத்திடணும். அதனால தான் ஆரம்பத்திலே கொதிக்க விட்டாச்சு. தக்காளி பருப்பெல்லாம் நல்லா ஒன்றா சேர்றதுக்கு ஆரம்பத்திலே கொதிக்க விட்டாச்சு. மிளகு சீரகம் போட்டுட்டு ஒரு கொதி வந்தோடனே அமர்த்திடணும்.
இப்போ கொதி வந்துருச்சு. இப்போ அமர்த்திடலாம். ம அமர்த்திட்டு மல்லி போட்டுடலாம். நீங்கள் உப்பெல்லாம் இப்போ சரி பார்த்துக்கோங்க. இப்போ பருப்பு ரசம் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.